பிறந்தது மண்மே இறப்பதற்கென்று பேசிடும் நன்னூல் துறந்த சுகமோ துக்கத்திற்கும் ஈடனும் சொல்லும் நன்றே அன்னே.
பிறந்தது மண் மேல் இறப்பதற்கென்று பேரிடும் நல்லோ
கரந்தனை கூப்பிய கரந்தனை கூப்பிய இந்த சுடலையை காக்க கனிவு கொண்டேன் வரம் தந்து உன்னடிக்கும் கீழே என நிறுத்தி வாழ்விப்பாயே வாழ்விப்பாயே.
வருவாயே வடமாலினி.
ஓடி வருவாயே வடமாலினி. வாராய் வாராய் ஓம் நம சிவாயமே, வாராய் வாராய் ஓம் நம சிவாயமே, வருவாயே இந்த பாவிக்கு அருள் புரிய ஓடி வருவாயே வடமாலினி சிவமே.
வாராய் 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 ஓ நமச்சிவாயன வருவாயே வடமாலினி.
திரிபுர தகன ஆதிசீலா தேவரை என்று காத்தலோலா.
ஆ
திரிபுர தகன ஆதிசீலா தேவரை என்று காத்த பாலா. அரணுமாயனும் நானும் உடனே
அறியும் பவனும் நானும் உணரே.
ஆதியே பரஞ்சோதியே நீயே வருவாயே. இந்த பாவிக்கு அருள் புரிய ஓடி வருவாயே. வடமாலினி சிவமே. என் கதையை கேட்டால் கல்லும் கரையும் ஐயா. கருணாகரா, உன் நெஞ்சம் என்ன இரும்பா அல்லது கருங்கல் பாறையா? கன்றுமான் தோலை ஆடையாகவும் புலித்தோலை ஆசனமாகவும் அமர்ந்த புண்ணியர்களுக்கெல்லாம் கண்ணீர் துடைக்கும் ஏழைகளின் பரிபாலனே, இச்சண்டாளன் கொஞ்ச நாள் இப்பூமியில் இருப்பினும் என் நெஞ்சை பிளந்து நானே இறந்து விடுவேன் போல் தோன்றுகின்றது. அப்படி நான் இறப்பதும் உன்னுடைய கீர்த்திக்கும் புகழுக்கும் மகா பாவம் அல்லவா? ஒரு பக்தன் தன்னை வேண்டுகின்ற பொழுது அவனுக்கு போதிய வரங்களை கொடுத்து ஆதரிப்பது தானே உனது கடமை. அதை விடுத்து என்னை இப்படி அளவித்து வேடிக்கை பார்க்கின்றாயே, இது உனக்கு நீதியா? போதும் ஐயனே, போதும். இப்பிறவி யான் அடுத்து எப்பிறவி துன்பமெல்லாம் அடைந்து விட்டேன். எளியேனுக்கு பிறவி என்று ஒன்று இருந்தால் தயவு செய்து மனித பிறவியாக படைத்து விடாதே. இந்த பாவி அரிச்சந்திரனை போன்று ஒரு மானிட பிறவியை படைத்து விடாதே. எத்தனையோ பிறவி பெற்றேன், இழந்திட்ட பெருமைக்கெல்லாம் அத்துணையும் ஒன்று பட்டு இத்தனையும் முடித்து விட்டேன். கரணே கரணே கங்கா தரணி சிவமே சிவமே அருணாச்சலமே.
எத்தனையோ பிறவி பெற்று எத்தனை பிறவி எல்லாம் இப்பிறவி ஒன்று பட்டு அத்தனையும் அழிந்து போச்சே. இறைவா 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 இறைவா.
மரம் செடி கொடியாக,
மரம் செடி கொடியாக,
மரம் செடி கொடியாக பிறந்தாலும் பிறவி மானிட பிறவி மட்டும் இனியும் வேண்டாம் ஐயா. இறைவா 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 இறைவா.
எத்தனைய பிறவி பெற்று இத்தனை பிறவி எல்லாம் இப்பிறவி ஒன்றுபட்டு அத்தனையும் முடித்து விட்டேன்.
மாடுண்டு கண்டுண்டு மக்கள் ஒன்றென்று மகிழ்ந்திருந்த மனிதா, நீ இறந்து போய்விட்டாய். சேர்த்து வைத்திருந்த சிம்மாசனம் எங்கே? ஆடை ஆபரணங்கள் எங்கே? சொத்து சுகங்கள் எங்கே? எங்கே எப்பா எங்கே? முடிதாங்கும் மன்னனும் இறந்து விட்டால் இந்த இடுகாட்டிற்கு வந்தால் அவன் பிடிசாம்பலுக்கு ஆளாகின்றான். ஊருக்கும் வெளியே சுடுகாடு, ஒவ்வொரு வருக்கும் தனி வீடு. யாருக்கு கிடைக்கும் அந்த எழில் வீடு? இதுதான் அனைவருக்கும் பொது வீடு, ஒரு வீடு, தனி வீடு.
ஊருக்கு வெளியே சுடுகாடு, ஒவ்வொருவருக்கும் தனி வீடு. யாருக்கு கிடைக்கும் அந்த எழில் வீடு? இதுதான் அனைவருக்கும் இடுகாடு.
பிணத்தை சுமப்பவன் போகின்றான், பாராளும் மன்னன் போகின்றான்,
பிணத்தை சுமப்பவன் போகின்றான், பாராட்டு மன்னனும் போகின்றான்,
நிலத்தை ஆள்பவன் போகின்றான்,
ஆண்டவன் போகின்றான்.
நிலமற்ற ஏழையும் போகின்றான். ஊருக்கும் வெளியே சுடுகாடு, ஒவ்வொருவருக்கும் தனி வீடு. யார்
யாருக்கு கிடைக்கும் அந்த எழில் வீடு? இதுதான் அனைவருக்கும் இடுகாடு.
கற்புள்ள மாந்தருக்கும் ஒரு வீடு, கற்பை இழந்தோருக்கும் ஒரு வீடு,
கற்புள்ள மாந்தருக்கு ஒரு வீடு, கற்புள்ள மாந்தருக்கும் ஒரு வீடு.
தியாகிக்கும் இங்கே ஒரு வீடு, துரோகிக்கும் இங்கே ஒரு வீடு, ஊருக்கும் வெளியே சுடுகாடும் ஒவ்வொருவருக்கும் தனி வீடு. யாருக்கு கிடைக்கும் அந்த வெளி வீடு? இதுதான் அனைவருக்கும் பொது வீடு. இப்படியாக ஊருக்கும் வெளியே இருக்கக்கூடிய சுடுகாட்டை ஒரு மனிதன் முழுவதுமாக எடுத்துக் கொள்கின்றானா? இல்லையப்பா. அங்கேயும் அவனுக்கு இவ்வளவுதான் இடம் என்று அளந்து வைத்திருக்கின்றார்கள். அந்த இடம் எவ்வளவு தெரியும்?